கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கடினமான இருதயம் இருக்கிற ஜனங்க கிட்ட கீழ்ப்படிதலை பார்க்க முடியாது. யாராவது ஏதாவது சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கிற மனமும் அவர்களிடத்திலே பார்க்க முடியாது. தான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், தங்களுடைய விருப்பம்தான் நடக்க வேண்டும், நீதி நியாயம் என்ன அங்கே இருக்கிறது என்று எதையுமே ஏற்றுக்கொள்ளாமல் தங்களுடைய விருப்பம் போல எல்லா விதத்திலும் செயல்பட்டு நன்மைகளை இழந்து போகிறவர்கள் அநேகம் உண்டு. இங்கே ஆண்டவர் நமக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கின்றார். ஒரு அட்வைஸ் அவர் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு தேவனால் விடுதலையாக்கப்பட்டு அவர்களை வெளியேற்றி கொண்டு வந்த நாட்களில் இருந்தே அவங்க கிட்ட ஆண்டவர் கீழ்ப்படிதலை பார்க்கவே முடியல. எப்பொழுது பார்த்தாலும் தேவனுடைய மனுஷனையும் தேவனையும் கோபப்படுத்துவதும் கீழ்ப்படியாமல் போவதும் இருதயத்தை கடினப்படுத்துவதும் தான் அவங்களுடைய வேலையாகவே இருந்தது. என்ன நடந்தது அதனால? பாதியிலே மரித்து போனவர்கள் அநேகம். தேவன் நியமித்த ஸ்தலத்துக்கு போக முடியாமல் அந்த பாக்கியத்தை இழந்தவர்கள் தான் அந்த ஜனங்கள். அன்பு ஜனமே, ஆகையினால் தான் தேவன் நமக்கு கிட்ட சொல்லுகிறது என்ன தெரியுமா? நம்ம இருதய கடினம் நமக்கு வர வேண்டிய நன்மைகளை அது தடுக்கும். 40 வருட பிரயாணம் என்று ஆண்டவர் அன்றைக்கு தீர்மானமே சொல்லல. அவங்களை விடுதலையாக்கி வந்த நேரத்திலிருந்து அவர்களுடைய கீழ்ப்படியாமை தான் அவ்வளவு வருடங்கள் நீட்டப்பட்டது. அந்த காலங்கள் அவ்வளவாக நீண்டு போனது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுப்பது, நம்ம கடின இருதயத்தோடு கீழ்ப்படியாமையோடு செவி கொடுக்காமல் நம்முடைய விருப்பம்தான் நடக்க வேண்டும் என்று நமக்கு நேராக தேவ ஆலோசனைகள் உபதேசங்கள் கடந்து வந்தாலும் இவங்க எல்லாம் சொல்லுகிறத நான் கேட்கணுமா என்று சொல்லி நம்முடைய விருப்பம் போல வாழ வேண்டும் என்ற ஒரு கடின இருதயம் இருக்குமானால் அங்கே நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அங்கே சமாதானத்தை நீங்கள் அடைய முடியாது. தேவனுடைய கரத்தில் இருந்து அவரால் அருளப்படுகின்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அன்பு ஜனமே, வேதத்துல சில காரியங்களை சுட்டி காட்டலாம். பேதுரு தேவனை மறுதலிக்க போகின்றார் என்று மறுதலிக்கு முன்பதாகவே அவர் சொன்னார். ஆனால் அப்பொழுது அவர் இல்லைன்னு சொல்லி மறுத்தார். இல்லை, அப்படியெல்லாம் இல்லைன்னு ஒரு வைராக்கியமாய் சொன்னார். ஆனால் அந்த காரியம் நடந்த பிறகு அவர் அந்த பிழையை ஏற்றுக்கொண்டு, அப்பா நான் உங்களை உண்மையா நேசிக்கிறேன், செய்த தப்பை ஏற்றுக்கொண்டு மனம் கசந்து அழுது ஆண்டவருடைய பாதத்துல தன்னை அர்ப்பணித்தார். ஆனா சவுல் ராஜாவை பாருங்க, அவருடைய தப்பை சொன்ன அப்புறமும் அவர் நியாயப்படுத்தி காண்பித்தார். வேதத்துல இந்த இரண்டு பேரை சுட்டி காட்டுகிற பொழுது தவறை ஒத்துக்கொள்ளாமல் நியாயப்படுத்தின சவுலோ ராஜ பதவியும் இழந்தார், நன்மைகளையும் இழந்தார். ஆனால் பேதுரு தன்னுடைய பிழைகளை உணர்ந்து தேவனுடைய சமூகத்தில் தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது தேவனுக்காக வல்லமையாக பயன்படுத்தப்பட்டார். இன்றைக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்? நம்ம மேல ஒரு தப்பு இருக்கு, ஏதோ ஒரு நபர் மூலமாகவோ தேவனுடைய வார்த்தை மூலமாகவோ அது நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்ளுகிறோமா? ஏற்றுக்கொண்டு அதனை விட்டு விடுகிற சுபாவம் இருக்கிறதா? இல்லையே நம்மளை இந்த மாதிரி குற்றப்படுத்துறாங்க, நம்ம கிட்ட இருக்கிற குறைய சொல்லி காமிக்கிறாங்க, நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லுகிற ஜனங்கள் மேல உங்களுக்கு கோபம் வருகிறதா? அன்பு ஜனமே, தேவனை வெறுப்பதினால் யாருக்கு இழப்பு? ஆண்டவருடைய வார்த்தையை புறக்கணிப்பதினால் யாருக்கு இழப்பு? அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான் என்று வேத வசனம் சொல்லுகிறது நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே. அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை நமக்கு நேராக உபதேசங்கள் வார்த்தைகள் வருகிற பொழுது நம்ம கடின இருதயத்தோடு இருப்போமே ஆனால் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அவர் நொறுங்குண்ட இதயத்தை நோக்கி பார்க்கிற தெய்வம். இன்றைக்கு நம்முடைய கல்லான இருதயம் உடைக்கப்படணும். கடின இருதயம் நமக்கு வேண்டாம். பார்வோன் இன்றைக்கு இருதயத்தை கடினப்படுத்தினார் இல்லையா? தேவன் தான் கடினப்படுத்தினார். முதலாவது அந்த ஜனங்களை வெளியே விடுவதற்கு மோசேயின் மூலமாக பேசின பொழுது செய்கிறேன் செய்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றத்தை கொடுத்தார். பின்பு தேவனே இருதயத்தை கடினப்படுத்தி அவருடைய அந்த அரசாட்சியில இருந்த அத்தனை சேனைகளையும் செங்கடலிலே தேவன் என்ன பண்ணினார்? மூழ்கி போக வைத்தார். இழப்பு தான் வந்தது. ஆகையினால என்றைக்குமே கடின இருதயம் நன்மையை பிறப்பிக்காது, நமக்கு இழப்பையும் பலவிதமான தோல்விகளையும் தான் உண்டு பண்ணும். தேவ சமூகத்தினின்று தள்ளப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். ஜாக்கிரதையாக நம்மை நாமே நிதானித்து பார்த்து கடின இருதயம் வேண்டாம், கல்லான இருதயம் வேண்டாம், சதையான இருதயத்தை கேட்டு சாந்த குணத்தோடு வாழ்ந்து தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம். தேவனை கோபப்படுத்தாமல் கீழ்ப்படுதலுள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். அவர் கரத்தினாலே நன்மைகளை பெற்றுக் கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீர் காட்டுகிற வழிகளிலே நடக்கிற பொழுதுதான் அதனுடைய முடிவு எங்களுக்கு நன்மையாக இருக்கும். அப்பா, எங்களுடைய விருப்பம், எங்களுடைய சித்தம், எங்களுடைய முடிவு என்று நாங்கள் போகிற பொழுது அநேக நேரங்களிலே நாங்கள் இடறி விழுகின்றோம். எங்களுக்கு தோல்வி வருகிறது, பிரச்சனை வருகிறது. ஆண்டவர், அந்த இடத்துல ஒரு மெய்யான விடுதலையை பார்க்க முடியல. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நாங்கள் வெற்றி அடைய முடியல. இன்றைக்கு ஒருவேளை அப்பேற்பட்ட எண்ணங்கள் எங்களுக்குள்ளே இருக்குமானால் அப்பா, நாங்கள் உம்மை கோபப்படுத்தாத படிக்கும், கடின இருதயத்தோடு வாழாத படிக்கும், அன்பும் இரக்கமும் ஆண்டவரை தெளிந்த புத்தியும் உள்ள ஒரு ஆவி எங்களுக்கு கொடுத்து தேவன் விரும்புகிற பாதையிலே பயணம் செய்கின்ற ஒரு பிள்ளைகளாக எங்களை வாழ வைங்கப்பா. எங்களுடைய கல்லான இருதயத்தை மாற்றுங்க ஆண்டவரை. கீழ்ப்படித என்ற ஒரு எங்களுக்கு நேராக தேவனுடைய வார்த்தைகள் வந்தாலும் எங்களுக்குள் இருக்கின்ற குறைகளை நாங்கள் உணர்ந்து கொண்டு விட்டு விட்டு அப்பா மனம் திரும்பி வாழுகிற ஒரு பிள்ளையாக நாங்கள் செயல்படுவதற்கு தேவன் எங்களுக்கு அனுகிரகம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி தூய தேவனே உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.